ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன அப்டேட் பார்க்கலாமா? நம்ம காவேரியும் விஜயும் வந்து அப்படியே வந்து நைட்டில் வந்து கார் ஓட்டினே வர டைமில் வந்து தாத்தாக்கு வந்து மாத்திரை வாங்கணுன்ட்டு அந்த இடத்துல மெடிக்கல் ஷாப்பில் நிற்க வச்சாங்கங்க. ஐயோ, அந்த ஒரு நிமிஷம் நான் என்னோட இதயத்தில் கை வச்சு அப்படியே லேப்டாப் லேப்டாப்னு ஆயிடுச்சு. ஏன்னா அதே இடத்துல நம்ம வெண்ணிலாவும் மெடிக்கல் ஷாப்பில் நின்று இருக்கிறாங்கங்க. ஒரு செகண்ட் ஐயோ பிரதீப் சார் ஹேட்ஸ் ஆஃப் யூன்னு சொல்ல முடியல. ஏன் சார் இந்த மாதிரி ஒரு சீனெல்லாம் வச்சு ஜனங்க மனசில் வந்து இவ்வளோ கவலை வர வைக்கிறீங்கன்னு சொல்ல முடியாது. அப்பா எப்படி எப்படி யோசிக்கிறாரு, எப்படி பண்ணுறாருன்னே அந்த அந்த டேரக்டருன்ற அந்த ஒரு கதை காலத்தை வந்து அவ்வளோ அழகாக காமிக்கிறாருங்க. ஐயோ, கொஞ்ச நேரத்தில் வந்து பார்க்குற எல்லாருக்குமே ஏன் இப்படியெல்லாம் பண்ணுறாங்கன்னு எல்லாருக்குமே வந்து ஒரு கோவம் வந்துடும். ஏன் வெண்ணிலாவும் விஜயம் தான் ஒன்று சேரணுமா, ஏன் காவேரியும் விஜயும் ஒன்றா இருக்கக்கூடாதான்னு அந்த மாதிரி டைரக்டரை ஃபோக்கஸ் பண்ணி ஆடியன்ஸ் திட்டுற மாதிரி ஒரு நிலையில வந்து ஆக்கிடுறாரு. ஆனாலும் கொஞ்சம் எல்லாருக்கும் அந்த மூச்சு வாங்கி கொஞ்சம் ரிலீஃப் ஆகிற டைமில் வந்து அந்த வெண்ணிலாவோட காரு பின்னாடி வந்து நம்ம விஜயை வந்து காமிக்கிறாங்கங்க. ஐயோயோ அப்பா அல்டிமேட்டுங்க, நினச்சி கூட பார்க்க முடியலங்க. எங்கே ரெண்டு பேர் பார்த்துருவாங்களோன்னு ஒரு பயங்க. லைக் பண்ணு.